ஹபாடா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நிஜமாவே காவேரி விஜய் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. நம்மளுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் இதெல்லாம் பண்ணியிருந்தோம் நம்ம, இந்த சீரியல் இப்படி போனால் நல்லாயிருக்கும். அதில் நம்மளுடைய ரெண்டாவது ப்ரெடிக்ஷனாக பண்ணதுலேயே வந்து பார்த்திங்கன்னா, அன்பு கரெக்டாக இந்த நேரம் பார்த்து வீட்டில் இருப்பார். காவேரி வந்து விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வரும் பொழுது அப்படின்னு சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட அதுக்கு ஏற்ற மாதிரி தான் விஷயங்கள் நடக்குது. முதல்ல சாரதா கொஞ்சம் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாங்க. கான்ட்ராக்ட்னு சொல்லி கூப்பிட்டு போய் பணத்தை கொடுத்துட்டு என் வயிற்று குழந்தை, என் பொண்ணோட வயிற்றுல குழந்தைய கொடுத்துருக்கேப்பா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, பாவம் தெரியுமான்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா நான் திருப்பி திருப்பி வந்து நின்னுனேம்மா, அது என் பொண்டாட்டி என் கூட தான் இருப்பா, அவள் என் கூட தான் இருப்பா, கையை பிடிச்சி இழுத்தேன், பிடிச்சி கூப்பிட்டு போகிறேன்னா வாசல்லே உருண்டுட்டு கிடந்தேன், அப்போல்லாம் அனுப்பி வைக்கல. அப்போல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் கிடையாது, நோ தம்பி என்னை கடுப்பேற்றாது, தம்பி என்னை டென்ஷன் ஆக்காது, நான் பார்க்க தான் சாது, மிரண்டனா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்னென்னவோ வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க பஞ்ச் டைலாக்லாம். இப்போ கடைசியில் வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, என் பொண்ணோட வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னா அதுக்கு தானமா நான் கூப்பிட்டு போகிறேன்னு, அவள் என் பொண்டாட்டின்னு சொன்னேனேமாங்கிறத அவர் அவ்வளோ கோவமாக சொல்லாமல் சாஃப்டாக சொல்கிறார். சொன்னாலுமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் காதல் கல்யாணம் தான் நாங்கள் பண்ணோம், நாங்கள் பண்ணது கான்ட்ராக்ட் கல்யாணமாக இருந்தாலும் இப்போ காதலாக மாறிடுச்சு, அவள் என் மனசு ஃபுல்லாக அவள் தான் இருக்கா, நான் அவ கூட சேர்ந்து வாழ விரும்புகிறேன், தயவு செஞ்சு என் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு அவர் வந்து இன்னுமே பாவமாக பதுங்கி பதுங்கி பாவமாக கேட்கும் பொழுது எல்லாம் சரிப்பா, நான் இன்னைக்கு அனுப்பி வச்சிடலாம், ஆனால் உன் வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியுமா, உன் பாட்டிக்கிட்ட உன் சித்திக்கிட்டலாம் நிம்மதியாக வாழ முடியுமா, அவங்க இவ்வளோ நிம்மதியாக இருக்க விடுவாங்களாங்கிறாங்க. இத்தனை கேள்வியை யமுனா கிட்ட இன்னைக்கு வரைக்கும் கேட்கவே இல்லை. யமுனாவோட மாமியார் கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க, அதுக்கு கேட்கல. நிவின் பலார்னு இந்த வீட்டில் வச்சே அரைஞ்சிட்டு போனார், எனக்கு அவ பொண்டாட்டியே கிடையாதுன்னாரு, ஆனால் அங்கே கேட்கல, இங்கே மட்டும் அப்படியே வந்து நான் எல்லாத்தையும் கேட்பேன் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா என்ன விஷயத்த மறைக்கிறீங்க நீங்கள், எதுக்கு இப்படி பொடி வச்சே பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் எங்கள் வீட்டில் அவ நிம்மதியாக சந்தோஷமாக கான்ட்ராக்ட்னு தெரிஞ்சமா கூட சந்தோஷமாக தான் இருந்தா, நான் ஓடி வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தானே பிரச்சனை பண்ணீங்க, ஏன் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் என் பாட்டி தாத்தாலாம் இங்கே வந்து நர்மதாவுடைய ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷனில் வந்து எல்லாரும் வந்து அவமானப்பட்டுலாம் போனாங்க, இவ்வளோ விவகாரத்துக்கு பிறகு எதுக்காக அப்படி சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் இப்போ அழகாக ஒரு குட்டி பபுளை ஓப்பன் பண்ணி அந்த பபுளில் வந்து போட்டு காமிக்கிறாங்க, உன்னுடைய பாட்டி இங்கே வந்து என்ன பேசினாங்க தெரியுமா, ஓ நீங்கள் தான் சொன்னீங்கன்னு விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்தெல்லாம் வாங்க வந்தாங்க அப்படின்னு ஒன்று தான் இப்போ அவருக்கு புரியுது. புரிஞ்சோடனே கடுங்கோபத்தோட வீட்டுக்கு போனால் அங்கே அன்பு இருக்கிறத பார்த்து எல்லாம் ஓன் பிளான் தானடா டேய் அப்படின்ட்டு அன்பை பிடிச்சி சட்டக்காலரை பிடிச்சி வெளில போடா வெளில போடா, நீ சித்தி உங்களை மட்டும் தான் இங்கே இருக்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், சித்தப்பாவெல்லாம் இல்லை, நீங்களும் வேணும் சித்தப்பா கூட வாழணும்னா அங்கே போயிடுங்க அப்படின்னு துரத்தி விட்டுட்டு துரத்தி விட்ட கையோட பாட்டியை திரும்பி பார்த்து என்ன தான் பாட்டி நினச்சிட்டு இருக்கீங்க, நான் கேட்காம காவேரி வீட்டுக்கு போயிட்டு காவேரி கிட்டக்க நான் கேட்டதாக போய் டிவோர்ஸ் நோட்டீஸை வந்து கொடுத்து கையெழுத்து போடுன்றீங்களே, என்ன தைரியத்தை பண்ணீங்க அதை அப்படின்னு கேட்க அவங்க ஷாக் ஆகி பார்த்து அவங்க எல்லாம் ஓ நல்லதுக்கு தான் விஜய், அந்த பசுபதி ஒன்று சும்மா நிம்மதியாக இருக்க விட மாட்டான், அவங்களோட பிரச்சனையாயிடும், அவனை உயிரோட வாழ விட மாட்டான், அதனால தான் அந்த பொண்ணு நமக்கு வேணாம், நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, நீ அவளை மறந்துடு அப்படின்னா, ஓ இப்படி நீங்கள் கையெழுத்து வாங்கி அவள் கையெழுத்து போட்டான்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லி நானும் கோபத்தை கையெழுத்து போட்டு கொடுத்து டிவோர்ஸ்லாம் வாங்கிட்டீங்கன்னா நான் அப்படியே காவேரியை மறந்துடுவேன், வாழ்க்கையில் அப்படியே இருந்துவேன்னு நினச்சிங்களா, அப்படிலாம் கிடையாது.
எனக்கு காவேரி எந்த அளவுக்கு முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியாது, கூடவே இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு காவேரி உள்ளவா அப்படின்னு கூப்பிட காவேரி குடு குடுன்னு உள்ளே வருவாங்களாங்கிறத பார்க்கணும். உள்ளே வந்ததுக்கப்புறமா வரது ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர், வயிற்றில் என் குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல தாத்தா சந்தோஷப்பட பாட்டி கன்ஃபியூஸ் ஆக, குழந்தை இருக்கிற வரைக்கும் ஓகே, ஆனால் நம்ம பேரனோட உயிருக்கே உத்தரவாதம் இல்லைன்னா அப்புறம் எப்படி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இப்போ ஒரு மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறதும், இப்போ பாட்டியை கன்வின்ஸ் பண்ணி இந்த காவேரியை வந்து கருக்கலக்க வைக்கிறதுக்கோ இல்லை வீட்டை விட்டு துரத்த வைக்கிறதுக்கோ வந்து பிளானை அன்பும் சித்தியும் போட்டு தருவாங்களாங்கிறத பார்க்கணும். ஆனால் எது எப்படியோ அட்லீஸ்ட் மறைக்காமல் விஜய் கிட்டக்க அவங்க பாட்டி சித்தியை பற்றி உண்மையை சொல்லிட்டாங்கிற வரைக்கும் நமக்கு நிம்மதியாக இருக்கும். வீட்டுக்கும் அவர் இதுக்கப்புறம் கூட்டு வந்துருவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற விதத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். கூடவே உங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் கொஞ்சமாச்சும் பாசிட்டிவாக கொண்டு போனால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுவோம், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து கூட வேறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் போடலாம், அடுத்து பிக் பாஸ் வரப்போது அதை பற்றி அப்டேட்ஸ்லாம் போடலாமாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.